Cyclist இல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Bigg Boss season 7 contestant Aishu வந்து Pradeep ஐ பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, Red card issue சம்மந்தப்பட்டு. அந்த விஷயம் வந்து இப்போ வந்து Aishu ஃபேன்ஸ் மத்தியிலையும் Pradeep ஃபேன்ஸ் மத்தியிலும் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Bigg Boss season 7 contestant Aishu வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து குட் வேர்ட்ஸ் வந்து Pradeep கிட்ட இருந்து தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட பேசினதுக்கப்புறமா தான் கொஞ்சம் வந்து பெட்டராகவே எனக்கு இருந்தது அப்படின்ற மாதிரி Aishu சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறமா Aishu க்கு வந்து ஃபுல்லி நெகட்டிவ் கமெண்ட்ஸாக தான் நிறையா இருந்தது. ஸோ அதனாலேயே அவங்க வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருந்து வெளியவே நிறைய தலைகாட்டாமல் தான் இருந்தாங்க. இப்போ இயர்லி ஸ்டேஜஸாக தான் வந்து இன்டர்வியூஸும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வந்து அப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து கன்ஃபெஷன் ரூமில் வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டு ஜோவிகா கிட்ட தான் நான் வந்து இதை பற்றி பேசினேன். என்னென்னா நான் வந்து Pradeep க்கு வந்து துரோகம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஜோவிகா கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா ரெட் கார்டு சம்மந்தப்பட்ட யார் கூடயுமே வந்து நான் வந்து பேசலை. ஏன்னா வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறமா ரொம்ப விஷயம் வந்து நிறையவே தப்பாக இருந்தது. ஸோ அதனால் வந்து ரொம்பவே எனக்கு கில்ட் ஃபீல் வந்து நிறையா இருந்தது. ஸோ என்னோட கையிலேருந்து ஒருத்தரோட லைஃபே வந்து ஸ்பாயில் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி Aishu வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓரமாக வச்சுட்டு Pradeep கிட்ட வந்து நான் வந்து பேசினேன். அப்போ வந்து Pradeep சொன்ன ஒரு வார்த்தை வந்து என்னை வந்து ரொம்பவே ஹார்ட் ஹிட்டிங்காக இருந்தது அப்படிங்கிற மாதிரி Aishu வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்னா வந்து Pradeep கிட்ட வந்து Red card issue பற்றி சாரி கேட்டு பேசும்போது நீ தானே மச்சான் பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூலாக வந்து ஹேண்டில் பண்ணார். So it hits me hard அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி Aishu வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Pradeep பார்த்தோம்னா வந்து இந்த விஷயத்தில் Aishu கிட்ட ரொம்பவே மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் வீட்லேயே நிறைய விஷயங்களை வந்து Pradeep வந்து ரொம்ப மெச்சூர்டாக வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார். ஸோ அதை வந்து நிறைய எபிசோட்லேயும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.